இருந்தேங்க கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போயிருந்தேன். அப்போ பார்த்திங்கன்னா நைட்டியெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேங்க. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா எக்ஸல் நைட்டி தாங்க, பியூர் காட்டன் நைட்டி. இந்த நைட்டி பார்த்திங்கன்னா ஒரு நைட்டி இரநூறுபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இது எல்லாமே காட்டன் தான், சூப்பராக இருக்குது. பேக்கெட்டும் இதுலேயே இருக்குங்க. அடுத்த நைட்டி பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலரில், இதுவும் பார்த்திங்கன்னா காட்டன் நைட்டி தான், எக்ஸல் தான். இதுவும் இரநூறுபா தாங்க. இதில் பேக்கெட் இருக்குது. இது ஒரு பிளாக்கு ரெட்டெல்லாம் பார்த்திங்கன்னா பூ வச்ச மாதிரி இருக்குங்க. இதுவும் பார்த்திங்கன்னா காட்டன் தான். இதுலேயும் பேக்கெட் இருக்குது. நமக்கு சைஸ் அப்படியே இருக்குங்க எக்ஸல். இதில் வந்து சைடில் ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே சேஃப் எக்ஸலுக்கு நம்ம இதுக்கு என்னுடைய உடம்புக்கு அப்படியே கரெக்டாக ஃபிட்டிங்காக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் கலந்த மாதிரி இருந்துச்சுங்க. இதுவும் காட்டன் தான். இதுவும் இரநூறுபா தான். இதுலேயும் பேக்கெட் இருக்குது. நான் வாங்கிட்டு வந்த நைட்டில் எல்லாமே பேக்கெட் இருக்குங்க. எல்லாமே ஸ்டிச்சிங் சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பாவாடை. இந்த பாவாடை பார்த்திங்கன்னா செவன் பார்ட்டு பாவாடைங்க. ஒரு பாவாடை பார்த்திங்கன்னா எண்பது ரூபா. இது பியூர் காட்டன் தாங்க. இதுவும் சூப்பராக இருக்கும். அப்படியே சைஸு கரெக்டாக இருந்துச்சுங்க எனக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு வந்ததுமே தண்ணியில் போட்டு யூஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இது ஒரு ப்ளூ கலரில் இருக்குது. இதுவும் செவன் பார்ட்டு தான். இது செவன் பார்ட் பார்த்திங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபா வந்துச்சுங்க. எயிட் பார்ட்னா ஒரு எண்பது ரூபா, எண்பத்தஞ்சு, தொண்ணூறு, அஞ்சஞ்சு ரூபாய் வித்தியாசமாக இருக்குங்க. இப்போ நான் போட்டிருக்க நைட்டியும் பார்த்தீங்கன்னா அங்கே வாங்கினது தாங்க. இரநூறுபா தான், காட்டன் தான். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.